ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் சூப்பராக ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அது உண்மைன்னு தெரிஞ்சுக்கலாம். சம்டைம்ஸ் நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணும். வீட்டில் செய்கிற வெல்லம் சேர்த்த ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணும். பட் ப்ராசஸ் அதிகமாக இருந்தால் செய்ய முடியாது இல்லையா உடனடியாக. அதனால் இந்த மாதிரி குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் மெல்ட் ஆன பிறகு பாதாம் சேர்த்துக்கணும். பாதாமை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதாம்க்கு பதிலாக கேஷ்யூ சேர்த்து செய்யலாம், சூப்பராக இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மாத்திரம் செய்ய வேண்டாம். ஒன்று பாதாம் யூஸ் பண்ணுங்கள் அல்லது கேஷ்யூ யூஸ் பண்ணுங்கள். பாதாம் நல்லா சிவக்க சிவக்க வறுத்த பிறகு முக்கால் கப் துருவின வெல்லம், ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கணும். உடனடியாக இதை கிளறி விட ஆரம்பிச்சிடணும். பாதாம் அரை கப் சேர்த்துக்கணும். நான் பாதாமோட மெஷர்மெண்ட் ஸ்டார்டிங்கில் சொல்லலை. வெல்லம் எவ்வளோ சேர்க்குறோமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக பாதாம் சேர்த்தா போதும். ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்டவ்வை மீடியமாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்பப்போ தேவைப்பட்டால் சிம் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மெயின்டைன் பண்ணிவிட்டு செய்யுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு தேங்காயோட வெள்ளை கலர் மறைஞ்சிரும். ஃபுல்லாக எல்லாமே வெல்லத்தோட கலராக இருக்கும். தொடர்ந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி ட்ரையாக உதிரி உதிரியாக இருக்கிறது கொஞ்சம் ஈரப்பதமாக மாறும். அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதே மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஈரப்பதமாக இருக்கிற இந்த மிக்சர் கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு நிமிஷத்தில் இன்னுமே இந்த பிசுபிசுப்பு கொஞ்சம் அதிகமாகி டென்சிட்டியாக தெரியும். நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது நல்லாவே அது தெரியும். அதாவது கைக்கு கொஞ்சம் வெயிட்டாக தெரியும். இந்த சமயத்தில் உடனடியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவுன பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் ஆற விட்டுக்கோங்க. இந்த பாத்திரத்திலேயே ஆற விட்டுறாதீங்க, வேற பாத்திரத்தில் மாற்றி ஆற வைங்க. கண்டிப்பாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு குறைஞ்ச பிறகு கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம எப்படி உருண்டை பிடிப்போமோ laddu பிடிப்போமோ அதே மாதிரி பிடிச்சு எடுத்துக்கணும். உருண்டை பிடிக்கும் பொழுது இதே மாதிரி ஈஸியாக பிடிக்க வரணும். அதாவது உதிர்ந்து அப்படியே கையில் ஒட்டிட்டு அந்த மாதிரி வரக்கூடாது. கஷ்டப்பட்டு உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஈஸியாக பிடிக்க வரணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம செய்கிற தேங்காயோட அளவு ஒரு மூடி மீடியம் சைஸ் தேங்காயோட துருவல். பட் நீங்கள் துருவிட்டு எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு கப்பை எடுத்துகிட்டு நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும். தேங்காய் துருவல் வெள்ளை துருவல் ரெண்டையுமே கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் கரெக்டாக வரும் அந்த ரெசிபி. தேங்காய் துருவலை கப்பில் எடுத்துகிட்டு நீங்கள் கையால் ப்ரெஸ் பண்ணிலாம் விடாதீங்க. அப்படியே கீழே தட்டினோம் அப்படின்னா போய் செட்டில் ஆகும் இல்லையா அந்த தேங்காய் துருவல், அந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த laddu ஜூஸியாகவும் சூவியாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு வெல்லத்தோட அளவை குறைக்கவே கூடாது. கரெக்டாக மெஷர் பண்ணி சேர்த்துக்கணும். சப்போஸ் எனக்கு ஸ்வீட் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்லாம் திங்க் பண்ணி நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கும் வரும், சூவியாகவும் இருக்கும் அதே மாதிரி. ஆனால் சாப்பிட்டு முடிக்கிற ஒரு உருண்டை சாப்பிட்டு முடிக்கிற டைமில் வாயில் நர நரன்னு தேங்காவோட பேலன்ஸ் இருக்கும், நர நரன்னு வரும். அதனால வெல்லத்தை கரெக்டாக மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தையும் துருவி எடுத்துக்கணும், அப்போ தான் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும்.
ஜவ் மிட்டாய் மாதிரி ரொம்ப சவு சவுன்லாம் இருக்காது இது. பட் அந்த லைட்டாக ஒரு சூவியாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வீடியோவில் காமிச்சிருப்பேன்னா இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறி வரும், நம்ம அதை எடுக்கணும்னு. ஆனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து இந்த உருண்டை வந்து ரெடி ஆகிடும். இன்க்ரீடியன்ஸ் துருவி எடுக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம், laddu கிளறதுக்கு அஞ்சு நிமிஷம், டோட்டலாக பத்து நிமிஷத்தில் சூப்பராக இந்த ஸ்வீட்டை செஞ்சால் அசத்தலாம். எந்த கடையிலையும் ஸ்வீட் ஸ்டால்லையும் கூட இந்த மாதிரி ஒரு laddu கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஃபேவரேட் ஆகிடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நார்மல் laddu சைஸுக்கு பெருசாக இல்லாமல் குட்டி குட்டியாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.